3,59,000 போதை மாத்திரைகள் போலீசாரால் மீட்பு. பாவனைக்குதவாத கருவாட்டு தொகையோடு கொண்டு சென்ற போது சந்தேக நபர் கைது. வவுனியாவில் சம்பவம் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கேப்ரக வாகனத்தில் மனித பாவனைக்குதவாத கருவாட்டு தொகையினுள் போதை மாத்திரைகளை ஒழித்து கடத்த முற்பட்ட சந்தேக நபர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை வவுனியா பேருந்து தரிப்பிட நிலையத்துக்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. 3,59,000 போதை மாத்திரைகளின் போது மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே வவுனியா குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்த மேற்படி சந்தேக நபரை கைது செய்திருக்கிறார்கள். இதன்போது கேப்ரக வாகனத்தில் இருந்து மனித பாவனைக்கு உதவாத ஒரு தொகை கருவாடு மற்றும் பெருமளவான போதை மாத்திரைகள் அதிகாரிகளால் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய கைதான நபரிடமிருந்து 3,59,000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் 23 வயதுடைய கற்பிட்டி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கருவாட்டுக்கு மத்தியில் போதை மாத்திரைகளை ஒழித்து அவற்றை கடத்த முற்பட்டிருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பான வவுனியா குற்றப்புலனாய்வு பிரிவு பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது என்பதாகவும் அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.